Hi friends, welcome to our channel Manju Cooking Style. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரிப்பன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்வோம். ஸோ அதுக்காக தான் ரிப்பன் பக்கோடா இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு ஈஸியாக பார்க்கலாம், இன்ஸ்டன்ட் ஃப்ளார் வச்சு. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவு 1/2 கப் எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு 1/2 கப் அண்டு அரிசி மாவு 2 கப் எடுத்துக்கணும். ஸோ அளவுகளை கரெக்டாக போடுங்க, உங்களுக்கு டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆகிடும். இப்போ 1/2 கப் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதாவது மிளகாத்தூள் இருக்கு இல்லையா அது. அப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கூடவே டேஸ்ட்டுக்கு சால்ட்டு, கூடவே எண்ணெய், அதாவது நான் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி இதில் ஊற்றிக்கணும். ஸோ எண்ணெய் சூடாக இருந்ததுனால நான் வந்து விஸ்க் வச்சு கிளறி விட்டுக்கிட்டு இப்போ கொஞ்சம் கையை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை பிசைஞ்சுக்கோங்க. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைங்க, இல்லைன்னா வந்து மாவு தண்ணியாகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சோன்னா நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ மாவு பிசையும் போது கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் சாஃப்டாக நமக்கு ரிப்பன் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ இங்கே பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இன்னும் கூட கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க உங்களால் முடிஞ்சால். இதை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பவுல், அதாவது ஒரு ரவுண்டு எடுத்து இந்த மாதிரி சேவ் மேக்கர்னு சொல்லுவோம் நம்ம, முறுக்கு அச்சு முறுக்குலாம் அதாவது முறுக்கு சுடுவோம் இல்லையா, அந்த அச்சில் நான் என்ன பண்ணுறேன்னா அதுக்கான, அதாவது ரிப்பன் பகோடாக்கான அந்த ஷேப்பை கீழே போட்டுட்டு அதில் மாவு போட்டு இதை டைட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். டைட் பண்ணி நம்ம எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் ரிப்பன் பகோடா டேரெக்டாக நம்ம அதை போட்டு வைக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப குக் ஆகணும் இல்லை, 2 மினிட்ஸ் ஆனாலே போதும். திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த பக்கம் 2 நிமிஷம், இந்த பக்கம் 2 நிமிஷம்னு வேக வச்சாலே போதும். ரொம்பலாம் வேகணும்னு அவசியம் இல்லை, உடனே கரிஞ்சிரும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ அவ்வளவுதான், ரிப்பன் பகோடா ரெடி. ஸோ நம்ம கடைகளில் தான் இதெல்லாம் வாங்கியிருப்போம். வீட்டில் எல்லாருமே மோஸ்ட்லி செய்ய மாட்டோம். ஆனால் செஞ்சால் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது, டேஸ்ட்டாகவுமே இருக்குது. அதனால் நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிப்பன் பகோடா ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.